There is a very important word that Jesus said in John eight thirty-two.
யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே மிக முக்கியமான ஒரு வார்த்தையை இயேசு சொல்லியிருக்கிறார்.
You must never forget it.
அதை ஒரு காலம் நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
Jesus said, you shall know the truth, and the truth shall make you free.
இயேசு சொன்னார், சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
Free from what?
எதிலிருந்து விடுதலை?
That you can see in the next verse.
அதை நீங்கள் அடுத்த வசனத்திலே பார்க்கலாம்.
Verse thirty-four, I say to you, everyone who commits sin is a slave of sin.
இரு முப்பத்தி நாலாம் வசனத்திலே, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான்,
Verse thirty-six, but if the Son shall make you free, you shall be free indeed.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று முப்பத்தி ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
So, what freedom is he talking about in verse thirty-two?
ஆகவே முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே எந்த விதமான விடுதலையை குறித்து இயேசு பேசிக் கொண்டிருக்கிறார்?
When you know the truth, you will be free from sin.
நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக முடியும்.
Not free from the Roman Catholic Church or the C S I Church or some other church.
ஏதோ ரோமன் கத்தோலிக்க சபையிலிருந்து விடுதலை ஆவீர்கள் அல்லது சிஎஸ்ஐ சபையிலிருந்து விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட சபையிலிருந்து விடுதலை அல்ல,
Or free, or free from some other religion.
அல்லது வேறொரு மதத்திலிருந்து விடுதலை ஆவீர்கள் என்பது அர்த்தம் அல்ல.
No. He's talking about being free from sin.
பாவத்திலிருந்து விடுதலை ஆவதை குறித்து பேசுகிறார்.
You can leave one religion and go to another religion and still be a slave of sin.
நீங்கள் ஒரு மதத்தை விட்டுவிட்டு இன்னொரு மதத்தை தழுவி கொண்டிருந்தாலும் நீங்கள் பாவத்துக்கு இன்னும் அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்.
There are so many believers who left one church and gone to another church, but they are still slaves of sin.
அநேக விசுவாசிகள் ஒரு சபையை விட்டுவிட்டு இன்னொரு சபையிலே சேர்ந்து கொள்கிறார்கள், ஆனாலும் பாவத்துக்கு அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
What difference does it make?
அதற்கு எந்த இதனால என்ன ஒரு வித்தியாசம்?
It's like shifting from one house to another house.
இது ஒரு வீடிலிருந்து இன்னொரு வீட்டை மாற்றுவது போல.
But still there's sin.
ஆனாலும் அங்கே பாவம் இருக்கிறது.
So that proves that you don't know the truth.
இது எதை நிரூபிக்கிறது? உங்களுக்கு சத்தியம் தெரியவில்லை.
How do you know when you have known the truth?
சத்தியத்தை நான் அறிந்து கொண்டேன் என்று எப்படி அறிந்து கொள்ளலாம்?
You will become free from sin.
பாவத்திலிருந்து நீ விடுதலை ஆவாய்.
Not forgiven.
பாவ மன்னிப்பு அல்ல, பாவ மன்னிப்பை காட்டிலும் அதிகமாக
More than forgiveness. To be free, to be saved from sin, be free from sin is more than being forgiven of sin.
பாவத்திலிருந்து விடுதலையாவது, பாவத்திலிருந்து வெளியே வருவது என்பது பாவ மன்னிப்பை பெ-, பெ-, பெறுவதை காட்டிலும் அதிகமான ஒன்று.
Supposing you have done a crime against somebody,
யாரோ ஒருவருக்கு விதோ-, விரோதமாய் ஒரு குற்றத்தை செய்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
and as a result of that, you're put into jail.
அதனுடைய விளைவு, நீங்கள் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டு விட்டீர்கள்.
And you write to that person and say, I'm sorry for what I did.
நீங்கள் குற்றம் செய்த அந்த நபருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறீர்கள், நான் செய்த காரியத்திற்கு மனம் வருந்துகிறேன்.
And, and, he's, and he sends you a letter to your jail saying, I forgive you.
நீங்கள் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது பதில் வருகிறது, நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று.
Fully, I've forgiven you fully.
முழுமையாக உன்னை நான் மன்னித்து விட்டேன்.
Are you forgiven?
நீ மன்னிக்கப்பட்டு விட்டாயா?
Yes.
ஆம்.
But are you free?
ஆனால் விடுதலையாகி விட்டாயா?
No, you're still in the jail.
இல்லை, இன்னுமாய் சிறைச்சாலைக்குள்ளேயே இருக்கிறாய்.
So many Christians are like that.
அநேக கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள்.
They have said, Lord, please forgive me.
ஆண்டவரே என்னை மன்னியும்.
God has forgiven them.
தேவன் அவர்களை மன்னித்து விட்டார்.
But they're still in jail.
ஆனாலும் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறார்கள்.
How do you know?
எப்படி தெரியும்?
They're still committing sin.
இன்னும் பாவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
But when you know the truth, truth will open the prison doors and make you free.
சத்தியத்தை நீ அறிந்து கொள்ளும் பொழுது சத்தியம் என்பது சிறைச்சாலை கதவுகளை திறந்து உன்னை விடுதலையாக்கும்.
I showed you the meaning of the name Jesus in Matthew one twenty-one.
மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றிலே வரக்கூடிய இயேசு என்ற பெயருக்குள்ள அர்த்தத்தை உங்களுக்கு சொன்னேன்.
Every time you use the name Jesus, remember that.
ஒவ்வொரு முறையும் நீ இயேசு என்ற பெயரை பயன்படுத்த பயன்படுத்தும் பொழுது இதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்.
When you pray in the name of Jesus, if you cast out a demon in the name of Jesus,
இயேசு நாமத்தினால் ஜெபித்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினாலே பிசாசை விரட்டினாலும் சரி,
it's the name of one who came to save us from our sin.
நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்க வந்தவருடைய பெயர் தான் அது.
That's why when you lead a person to Jesus, you must tell him, You're, I'm leading you to someone who wants to save you from your sin.
ஆகவே தான் ஒரு நபரை கிறிஸ்துவண்டை வழிநடத்தும் பொழுது நான் உன்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய ஒரு நபரிடத்திலே உன்னை வழிநடத்துகிறேன் என்று சொல்ல வேண்டும்.
Supposing I'm witnessing to a non-Christian
ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஒரு இடத்திலே நான் சாட்சி சொல்லுகிறேன் என்று வைத்துக்கொள்ளும்.
and I'm giving him the gospel.
அவருக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிறேன்.
And I tell him, don't you know you're a sinner?
நீ பாவி என்று உனக்கு தெரியாதா என்று கேட்கிறேன்.
And he says, yes, I'm a sinner.
ஆம், நான் ஒரு பாவி என்று சொல்லுகிறார்.
You know that Jesus died for your sins?
உன்னை பாவங்களுக்காக இயேசு மரித்தார் என்று நம்புகிறாயா?
No, he says, explain that to me.
எனக்கு தெரியவில்லை, விளக்கி சொல்லுங்கள்.
And then you tell him how Jesus came to earth, was born of a virgin,
இயேசு எப்படி ஒரு கன்னி மரியாளிடத்திலே பிறந்தார் என்றெல்லாம் சொல்லுகிறீர்கள்.
and died on the cross for your sin and my sin,
உன்னுடைய பாவத்துக்காகவும் என்னுடைய பாவத்துக்காகவும் கல்வாரி சிலுவையிலே மரித்தார்.
and rose up from the dead, and he's ascended, he's living today, you can pray to him.
மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்பினார். அவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். அவரை நோக்கி நீ ஜெபிக்கலாம்.
And he says, yes, I'll believe that.
சரி, நான் நம்புகிறேன் என்று சொல்கிறார்.
I'm ready to pray.
நான் ஜெபிப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறேன்.
But he says, before I pray, he says, I want to ask you a question.
ஜெபிப்பதற்கு முன்பதாக ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன்.
I always fight with my wife.
நான் எப்பொழுதுமே என்னுடைய மனைவியோடு கூட சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறேன்.
Will this Jesus of yours deliver me from fighting with my wife?
என்னுடைய மனைவியோடு கூட நான் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறேனே, இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னுடைய இயேசு விடுதலை ஆக்குவாரா என்று கேட்கிறான்.
And he says, I have another problem.
எனக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கிறது.
I have all types of dirty thoughts in my mind.
என்னுடைய மனதில் எல்லா விதமான கெட்ட சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கிறது.
Will your Jesus deliver me from these dirty thoughts?
உன்னுடைய இயேசு என்னுடைய அசுத்த சிந்தையிலிருந்து விடுதலை ஆக்குவாரா?
What do you say?
நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
No, Jesus can't deliver you from dirty thoughts. That you'll keep on having.
இயேசு உன்னை அசுத்த சிந்தையிலிருந்து விடுதலை ஆக்க மாட்டார். உனக்கு அசுத்த சிந்தனை வந்து கொண்டேதான் இருக்கும்.
He won't save you from fighting with your wife. You'll keep on fighting with your wife.
மனைவியோடு கூட சண்டை போடுவதிலிருந்து விடுதலை செய்ய மாட்டார். நீ மனைவியோடு கூட சண்டை போட்டுக் கொண்டேதான் இருக்க வேண்டும்.
He says, can this Jesus save me from lusting with my eyes?
இந்த இயேசு என்னுடைய கண்களில் இச்சையினாலே பார்க்கிறேனே, அதிலிருந்து விடுதலை தருவாரா?
He said, no, no, no. This Jesus can't save you from all that.
இந்த இயேசு அதிலிருந்தெல்லாம் உன்னை விடுதலை ஆக்க முடியாது.
But he'll forgive you from seven sin.
பாவத்திலிருந்து பாவங்களிலிருந்து மன்னிப்பார்.
He will say, I don't want this Jesus.
அவன் என்ன சொல்லுவான்?
You go and keep him yourself.
இந்த இயேசு எனக்கு வேண்டாம், அந்த இயேசுவை
I want somebody who will, I want somebody who will save me from all these sins.
எனக்கு இந்த இயேசு வேண்டாம், நீயே வைத்துக்கொள், எனக்கு என்னுடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய ஒரு நபர் வேண்டும்.
And, and if you say, yes, Jesus can save you, then he will ask you, tell me, has he saved you first of all?
ஆம், இயேசு உன்னை ரட்சிப்பார் என்று சொல்லும் பொழுது அந்த மனிதன் கேட்பான் உன்னை பார்த்து, நீ முதலாவது இவைகளிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறாயா?
This is a not, this is a non-Christian to whom you are giving the gospel.
இப்பொழுது நீ சுவிசேஷத்தை சொல்லிக் கொண்டிருக்கிற நபர் ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவர்.
You say, yes, Jesus can save you.
ஆம், இயேசு உன்னை ரட்சிப்பார் என்று சொல்லுகிறீர்கள்,
Then he says, before you tell me he can save me, tell me, has he saved you?
என்னை ரட்சிப்பார் என்று சொல்லுகிறாயே, அதற்கு முன்பாக உன்னை ரட்சித்திருக்கிறாரா?
Has he saved you from the dirty thoughts?
அசுத்த சிந்தையிலிருந்து நீ விடுதலையாகி இருக்கிறாயா?
Has he saved you from lusting with your eyes?
கண்களிலே இச்சிப்பதிலிருந்து இயேசு உன்னை விடுதலையாக்கி இருக்கிறாரா?
Has he saved you from fighting with your husband or wife?
புருஷனோடு மனைவியோடு சண்டை போடுவதிலிருந்து இயேசு உன்னை விடுதலையாக்கி இருக்கிறாரா?
If he has not done that, you please keep this Jesus to yourself and don't tell me about him.
அவர் அதை செய்ய முடியவில்லை என்றால் இந்த இயேசு உன்னோடு கூட வைத்துக்கொள், எனக்கு அவரை பற்றி சொல்ல வேண்டாம், இப்படிப்பட்ட இயேசு எனக்கு வேண்டாம்.
I don't want this type of Jesus. And he will be absolutely right.
அவர் சொல்லுகிறது முற்றிலும் சரிதான்.
Because that's not the Jesus in the Bible.
ஏனென்றால் அ-, அ-, அப்படிப்பட்ட இயேசு வேதத்தம் வேதாகமத்தில் இல்லை.
The Jesus in the Bible, his name is, he came to save his people from all their sins.
வேதத்திலே இருக்கக்கூடிய இயேசு ஜனனுடைய சகல பாவங்களையும் நீக்கி அவர்களை விடுதலையாக்குகிறவர்.
You see how we are preaching about one percent of the gospel.
எப்படி நாம் சுவிசேஷத்தின் ஒரு சதவீதத்தை மட்டும் பிரசங்கிக்கிறோம் பார்த்தீர்களா?
That is cheating.
அது ஏமாற்று வேலை,
That is cheating.
அது ஏமாற்று வேலை.
Supposing you are a postman
நீங்கள் ஒரு போஸ்ட்மேன் என்று வைத்துக் கொள்வோம்.
and you are taking a money order from the post office to give to somebody.
Post ஆபீஸிலே வந்திருக்கிற மணி ஆர்டர்களை நீங்கள் விநியோகம் செய்வதற்காக எடுத்துக்கொண்டு வருகிறீர்கள்.
And money order is for thousand rupees.
அந்த மணி ஆர்டரிலே ஆயிரம் ரூபாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
You go to the man, you go to that man's house.
ஒருவர் அனுப்பியிருக்கிறார். நீங்கள் அந்த மனிதனுடைய வீட்டுக்கு போகிறீர்கள்.
You have changed that thousand rupees in the money order to ten rupees.
நீங்கள் அந்த ஆயிரம் ரூபாயில் இருக்கக்கூடிய ரெண்டு சைபரை அப்படியே ஒயிட்னர் போட்டு அழைத்து விட்டு பத்து ரூபாய் என்று கொண்டு போகிறீர்கள்.
And you give him, here is your money order, ten rupees, give me your signature.
பாருங்கள், உங்களுக்கு யாரோ பத்து ரூபாய் அனுப்பியிருக்கிறார்கள், கையெழுத்து போட்டு எனக்கு இந்த ரசீதை கொடுங்கள் என்று கேட்கிறீர்கள்.
What are you?
நீங்கள் யார்?
You're a thief.
நீ ஒரு கள்ளன்.
I'm sure you won't do that as a,
கண்டிப்பாக நீங்கள் யாரும் அப்படி செய்ய மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும்.
because the post office will catch you and put you in jail.
ஏன் தெரியுமா? போஸ்ட் ஆபீஸ்ல உங்களை பிடித்து உங்களை ஜெயிலே போட்டு விடுவார்கள்.
But when you give the gospel like that,
ஆனால் சுவிசேஷத்தை நீ அப்படி சொல்லும் பொழுது
you're supposed to give that person thousand rupees, you give him ten rupees.
அவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும், ஆனால் நீ கொடுப்பதை பத்து ரூபாய் தான் கொடுக்கிறாய்.
You're supposed to give that person the full gospel when you witness to him,
அவருக்கு சாட்சி சொல்லும் பொழுது முழு சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும், ஆனால் பத்து சதவீதம் மட்டும்தான் கொடுக்கிறாய், அல்லது ஒரு சதவீதம்.
and you give him only ten percent or one percent. Jesus will forgive your sin.
இயேசு உன் பாவங்களை மட்டும் மன்னிப்பார்.
And that non-Christian says, what is the meaning of this Jesus?
அந்த கிறிஸ்தவர் அல்லாதவர் கேட்கிறார், இயேசு என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்?
Oh, it says here that he will save you from your sin.
இங்கே உன்னுடைய பாவங்களை நீக்கி உன்னை விடுதலை ஆக்குவார் என்று போடப்பட்டிருக்கிறது.
But he says, will he save me? He said, no, he can't save you.
என்னை விடுவிப்பாரா? இல்லை, உன்னை விடுவிக்க மாட்டார்.
See, we are cheating people.
நாம் ஜனங்களை ஏமாற்றுகிறோம்.
Most Christians, when they witness, they are like that cheating mailman giving one percent and telling him, here is your money.
அநேக கிறிஸ்தவர்கள் இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? அந்த போஸ்ட்மேனை போல ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக பத்து ரூபாய் கொடுக்கக்கூடியவர்களை போலவே இருக்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள்.
Now I say, I also did that in my early days because I was stupid and foolish like other Christians.
மற்ற கிறிஸ்தவர்களைப் போல நானும் புத்தியீனனாய் புத்தி இல்லாதவனாய் இருந்தபடியினாலே நானும் அப்படி என்னுடைய ஆரம்ப காலத்தில் செய்து கொண்டிருந்தேன்.
But when God showed me the truth and I became free, then I could tell people the full gospel.
ஆனால் தேவன் எனக்கு சத்தியத்தை விளங்க காட்டின பொழுது, நான் விடுதலையான பொழுது, நான் இப்பொழுது ஜனங்களை முழு சுவிசேஷத்தை சொல்ல முடிகிறது.
And many people think full gospel is that you speak in tongues.
அநேகர் முழு பூரண சுவிசேஷம் என்று சொன்னால் அந்நிய பாஷை பேசுவதை எண்ணுகிறார்கள்.
I speak in tongues, I thank God for that.
நான் அந்நிய பாஷை பேசுகிறேன், ஆகவே தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
I say like Paul, I speak in tongues more than all of you.
நான் பவுலை போல சொல்ல முடியும், உங்கள் எல்லாரை காட்டிலும் நான் அதிகமாக அந்நிய பாஷை பேசுகிறேன்.
But the Holy Spirit also controls my mother tongue.
ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய தாய் பாஷையும் அவர் கட்டுப்படுத்துகிறார்.
If the Holy Spirit cannot control your mother tongue, you must have got some other spirit.
உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் பேசுகிற தாய் பாஷையிலே உங்களுக்கு கட்டுப்பாட்டை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் பெற்றது வேறு ஒரு ஆவிதான்.
Any spirit can give you other tongues,
எந்த ஒரு ஆவியும் உங்களுக்கு வேறு பாஷையை கொடுக்க முடியும்.
but only the Holy Spirit can control your mother tongue.
பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே உங்களுடைய தாய் பாஷையிலே பேசுகிறீர்களே அந்த வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியும்.
So Jesus, Jesus came to save his people from their sins.
ஆகவே இயேசு தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கும்படியாய் வந்தார்.
Now what did the Holy Spirit come for?
எதற்காக பரிசுத்த ஆவியானவர் வந்தார்?
Let's see Luke chapter four.
லூக்கா நான்காம் அதிகாரம்.
Jesus is the second person of the Trinity, and the Holy Spirit is the third person of the Trinity.
திரித்துவத்தில் இயேசு இரண்டாம் நபராக இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் மூன்றாம் நபராக இருக்கிறார்.
And the Spirit of, it said, Jesus said in Luke four eighteen,
லூக்கா நான்கு பதினெட்டிலே ஆவியானவர் சொல்கிறார்,
why the Spirit of God came upon Jesus.
க- கர்த்தருடைய ஆவியானவர் ஏன் இயேசுவின் மீது வந்தார்?
He came to upon me to make, to anointed me to preach the gospel to the poor.
தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
And what is this gospel Jesus preached?
இயேசு பிரசங்கித்த இந்த சுவிசேஷம் என்ன?
He proclaimed release to the captives,
சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை அறிவிக்கும்படியாய் வந்தார்.
to set free the captives,
சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படியாய் வந்தார்.
to open the prison doors for those who are bound,
கட்டப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய சிறைச்சாலையின் கதவுகளை திறக்கும்படியாய் அவர் வந்தார்.
to give the sight to the blind,
குருடருக்கு பார்வையை கொடுக்கும்படியாய் வந்தார்.
to open our eyes, say, see, this is what God has provided for you, heavenly riches.
தேவன் இவ்விதமான பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் உனக்காக வைத்திருக்கிறார் என்பதை பார்க்கும்படியாக உங்கள் கண்களை திறக்கும்படியாக வந்தார்.
You were blind till now looking at the earthly things.
இதுவரை பூமிக்குரிய காரியங்களையே பார்த்து பார்த்து நீ குருடாகி போய்விட்டாய்.
Now you got sight, you can see the heavenly things God has given.
இப்பொழுது உனக்கு பார்வை கிடைத்து விட்டது. நீ மேலே ஏறிட்டு பரத்தினுடைய பார்வையை பார்க்கலாம்.
And to set free those who are downtrodden.
நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கும்படியாக.
and to proclaim the favorable year of the Lord.
கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தும்படியாக என்னை அனுப்பினார்.
That means to say God is looking upon you with favor now, not like the old days.
அது எதற்கொப்பாக இருக்கிறது என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டு காலத்தை போல அல்லாமல் இப்பொழுது தயையோடு கூட கர்த்தர் உன்னை பார்க்கிறார்.
He is looking upon you with favor, and therefore you can live a heavenly life.
உன்னை அனுக்கிரக பார்வையோடு கூட பார்க்கிறார். ஆகவே நீ ஒரு பரத்துக்குரிய வாழ்க்கை வாழ முடியும்.
That is the gospel.
இதுதான் அந்த சுவிசேஷம்.
And that, it says here, is why the Holy Spirit anoints anybody.
இதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் யாரையும் அபிஷேகிக்கிறார் என்று இங்கே பார்க்கிறோம்.
I know when the Holy Spirit anointed me,
என்னை பரிசுத்த ஆவியானவரால் ஆவியானவர் அபிஷேகம் பண்ணின பொழுது
He anointed me to tell people that you don't have to be in the prison anymore.
நீங்கள் இன்னுமாய் சிறைச்சாலையிலே இருக்க தேவையில்லை என்பதை சொல்வதற்காக என்னை அபிஷேகித்தார்.
To break the bonds of people who are captive.
விடு-, சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கும்படியாக தேவன் என்னை அபிஷேகித்தார்.
The devil has made people captive everywhere.
எல்லா இடங்களிலேயுமே பிசாசு ஜனங்களை சிறைப்படுத்தியிருக்கிறான்.
We are called to set them free
நாம் அவர்களை விடுதலையாக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
if they want to be free.
அவர்கள் விடுதலையாக வேண்டும் என்று விரும்பினால்.
No, even Jesus could not free everybody
இயேசு கூட எல்லாரையும் விடுதலையாக்க முடியவில்லை.
because many people didn't want to be free.
ஏனென்றால் அநேகர் விடுதலையாக விரும்பாதபடினாலே.
Even Jesus cannot free people who don't want to be free.
விடுதலையாக வேண்டும் என்ற விருப்பம் இல்லாதவர்களை இயேசுவும் கூட விடுதலையாக்க மாட்டார்.
But anybody who wants to be free,
ஆனால் யாரெல்லாம் விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிறார்களோ
Jesus has come to set them free.
இயேசு அவர்களை விடுதலையாக்கும்படியாக வந்திருக்கிறார்.
We can tell that good news boldly to everybody.
இந்த நல்ல செய்தியை நாம் தைரியமாக எல்லாரிடத்திலையும் சொல்ல முடியும்.
So that's what John the Baptist was preaching.
இதைத்தான் யோவான் ஸ்நானகன் பிரசங்கித்தார்.
Turn around from this preoccupation with the things of earth
பூமிக்குரிய காரியங்களிலேயே திளைத்து போயிருக்கிறீர்களே, அதிலிருந்து நீங்கள் மனம் திரும்புங்கள்,
and start looking at the things of heaven.
பரத்துக்குரிய காரியங்களை பார்க்க ஆரம்பியுங்கள்.
Many Christians have never repented like that.
அநேக கிறிஸ்தவர்கள் இது போல மனம் திரும்பவில்லை.
You know, there are many people who have come to our church in Bangalore who said they were born again.
பெங்களூரிலே உள்ள சபையில் அநேகர் வந்து நான் மறுபடியும் பிறந்திருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள்.
Yeah, I, I was born again in that such and such a church many years ago.
அநேக ஆண்டுகள் முன்பாக இந்த சபையிலே நான் மனம் திரும்பினேன் என்று சொல்கிறார்கள்.
I say, okay, please come.
சரி வாருங்கள் என்று சொல்கிறார்.
They say, yeah, I was baptized also there many years ago.
அநேக ஆண்டுகள் முன்பாக நான் அங்கே அபிஷேகம் பண்ணப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன் சொல்கிறார்கள்.
I say, sure, come be a part of our church if you want to be.
சரி வாருங்கள், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து எங்கள் சபையிலே ஒரு அங்கத்தினராக இருங்கள் என்று சொல்கிறேன்.
But after sitting in our church for two, three years,
இரண்டு மூன்று ஆண்டுகள் எங்கள் சபையில் உட்கார்ந்த பிறகு
and they hear the strong word of God,
இந்த தேவனுடைய கடினமான வார்த்தையை கேட்கிறார்கள்.
like you hearing it now,
இப்பொழுது நீங்கள் கேட்பது போல வலிமையான வார்த்தையை கேட்கிறார்கள்.
they come to me and say, you know, Brother Zac, I now realize I was not really born again that time.
என்னிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், அந்த நேரத்திலே நான் உண்மையாலுமே நான் மனம் திரும்பவில்லை, ம-, மறுபடியும் பிறக்கவில்லை என்பதை இப்பொழுது நான் உணர்கிறேன் என்று சொல்கிறார்கள்.
Because nobody told me there about repentance.
யாருமே அங்கே மனம் திரும்புதலை குறித்து வலியுறுத்தி சொல்லவில்லை.
And even when they told about repentance, they didn't tell me what to repent from.
மனம் திரும்புங்கள் என்று சொன்னாலும் கூட எதிலிருந்து மனம் திரும்ப வேண்டும் என்று எனக்கு சொல்லவில்லை.
They told us to turn around, but turn around from what?
திரும்ப வேண்டும் என்று சொன்னார்கள். எதிலிருந்து திரும்ப வேண்டும், எதை நோக்கி திரும்ப வேண்டும் என்று சொல்லவில்லை.
I thought it was only the gambling and smoking and drinking.
நான் ஏதோ சிகரெட் பிடிப்பதிலிருந்தும் சூதாட்டத்திலிருந்தும் திருடுவதிலிருந்தும் விடுதலையாக வேண்டும் என்று எண்ணினேன்.
So I gave up those things.
ஆகவே அவைகளை விட்டு விட்டேன்.
But now I realize that repentance is a much bigger thing than that.
இப்பொழுது நான் உணர்கிறேன், மனம் திரும்புதல் என்பது ஏதோ அந்த சூதாட்டத்திலிருந்து விடுதலையாவதை காட்டிலும் பெரிய ஒரு காரியம்.
And I now realize that you can't be really born again till you have repented.
மனம் திரும்பாத பட்சத்திலே உண்மையாலுமே மறுபடியும் பிறக்க முடியாது என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
And I was in that church, I thought I received the Holy Spirit.
அந்த சபையிலே நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன்.
And I made some noises with my mouth,
என்னுடைய வாயிலே சில சத்தங்கள் எல்லாம் போட்டேன்.
imitating the pastor.
Pastor எப்படி சொல்கிறார் அதே போல நானும் அந்நிய பாஷையை போல பேசினேன்.
But now I realize I didn't receive the Holy Spirit.
இப்பொழுது நான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறவில்லை என்று உணர்கிறேன்.
I just made some noises.
ஏதோ சில சத்தம் போட்டேன், அவ்வளவுதான்.
Now I come here, now I realize I can really be filled with the Holy Spirit.
இப்பொழுது இங்கே வந்த பிறகு உண்மையாலுமே நான் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட முடியும் என்பதை அறிந்திருக்கிறேன்.
See, this is common sense.
இது ஒரு பொது அறிவு.
Supposing you are filled with an evil spirit,
நீங்கள் ஒரு பொல்லாத ஆவியினாலே நிரப்பப்பட்டு விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
what do you become?
நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் மாறுவீர்கள்?
Evil.
பொல்லாதவர்களாய் மாறுவீர்கள்.
You are filled with an unclean spirit,
அசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டால்
you'll be unclean.
நீங்களும் அசுத்தமாயிருப்பீர்கள்.
So if you're filled with the Holy Spirit, what should you be?
அப்பொழுது பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டால் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்?
You should be holy.
நீங்கள் பரிசுத்தவான்களாய் இருக்க வேண்டும்.
But Christians say no, you'll just speak in tongues.
ஆனால் ஆனால் கிறிஸ்தவர்கள் இல்லை, அந்நிய பாஷை பேசினால் போதும் என்று சொல்கிறார்கள்.
This is one of the greatest deceptions going on in Christendom.
இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே நடந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு வஞ்சனை இதுதான்.
Use your common sense.
பொது அறிவை பயன்படுத்தி பாருங்கள்.
If you're filled with an evil spirit, you become evil. If
அசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டால் நீங்கள் அசுத்தராய் மாறுகிறீர்கள், பொல்லாதவர்களாய் மாறுகிறீர்கள்.
you're filled with an un- unclean spirit, you're filled, you become unclean.
பொல்லாத ஆவியினாலே நிரப்பப்பட்டால் பொல்லாதவர்களாய் மாறுகிறீர்கள்.
So if you're filled with the Holy Spirit, what should you be?
பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டால் நீங்கள் எப்படி மாற வேண்டும்?
You didn't become holy?
இன்னும் பரிசுத்தமாய் மாறவில்லையா?
Then what spirit did you get?
எந்த ஆவியை நீங்கள் பெற்றீர்கள்?
My dear brothers and sisters, I'm not saying you become holy in one day.
என் அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு நாளிலே பரிசுத்தமாகி விடுவீர்கள் என்று சொல்லவில்லை.
But every year you should be going to a higher class, like in school.
பள்ளியிலே படிப்பது போல ஒவ்வொரு வருஷமும் கடந்து செல்ல செல்ல நீங்கள் மேல் வகுப்புக்கு போய்கொண்டே இருக்க வேண்டும், மேலான வாழ்க்கைக்கு போக வேண்டும்.
But if you're still living in the same defeated level you were ten years ago,
பத்து ஆண்டுகள் முன்பாக நீங்கள் தோற்கடிக்கப்பட்ட வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டது போல இன்றைக்கும் அதே வாழ்க்கையில் இருப்பீர்கள். ஆனால்
then I can tell you, you are definitely not filled with the Holy Spirit.
கண்டிப்பாக நீ பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படவில்லை என்று நான் சொல்ல முடியும்.
You got some spirit, I don't know which one.
ஏதோ ஒரு ஆவியை நீ பெற்றாய், எந்த ஆவி என்று எனக்கு தெரியவில்லை.
So much of deception.
எவ்வளவோ வஞ்சனை.
What did we read here? The Spirit of God came to set people free.
இங்கே நாம் என்ன வாசிக்கிறோம்? கர்த்தருடைய ஆவியானவர் வந்து ஜனங்களை விடுதலையாக்குகிறார்.
I remember when I was a young Christian and I saw all these different churches.
நான் ஒரு வாலிப கிறிஸ்தவனா இருக்கும் பொழுது நான் பலவிதமான சபைகளை எல்லாம் பார்த்தேன்.
And I read different books, they all saying this is the truth, this is the truth. Everybody say, we have got the truth.
இதுதான் மெய்யான சத்தியம், இதுதான் மெய்யான சத்தியம், எங்களுக்கு தான் சத்தியம் என்று சொல்லக்கூடிய அநேகர் எழுதின புத்தகங்களை எல்லாம் வாசித்தேன்.
You go to any church today, they will say, we have got the truth.
இன்றைக்கு எந்த ஒரு சபைக்கு வேண்டுமானாலும் போங்கள், நாங்கள் தான் சத்தியத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொல்வார்கள்.
one thousand churches will all hold the same Bible and say, we've got the truth.
ஆயிரம் சபைகளுக்கு போனாலும் இதே வேதத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் பிரசங்கிக்கிறது தான் சத்தியம் என்று சொல்வார்கள்.
And you come to C F C, we hold the same Bible and say, we've got the truth.
சிஎஃப்சிக்கு வாருங்கள், நாங்களும் இதே வேதத்தை வைத்துக் கொண்டு எங்களுக்கு தான் சத்தியம் இருக்கிறது என்று சொல்லுகிறோம்.
Now, how to know which of these thousand churches has really got the truth?
என்னப்பா இவ்வளவு குழப்பமா இருக்கிறது, எந்த சபைக்கு தான் உண்மையான சத்தியம் இருக்கிறது?
One simple test.
ஒரே ஒரு சிறு சோதனை.
You shall know the truth, and the truth shall set you free.
அந்த பரிசோதனை என்ன தெரியுமா? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
In which church do you become free from sin?
எந்த சபையிலே இருக்கும் பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறீர்கள், அந்த சபையிலே சத்தியம் இருக்கு.
That church has got the truth.